தமிழகத்தில் சமூக ஆர்வலர்களின் படுகொலைகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் 10 ரூபாய் இயக்கம் மற்றும் மக்களுக்கான மக்கள் இயக்கம் சமூக ஆர்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு இணைந்து நடத்திய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்களுக்கான மக்கள் இயக்கம் பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு 10 ரூபாய் இயக்க மாநில செயலாளர் வழக்கறிஞர் பாஸ்கர் அவர்கள் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் வழக்கறிஞர் ML Ravi, சுய வழக்காடி மற்றும் பத்திரிகை ஆசிரியர் SM Govindaraj, மூத்த குடிமக்கள் நலச்சங்கம் தலைவர் மீனாட்சி சுந்தரம், ஆக்கிரமிப்பு போராளி பக்தவச்சலம், சமூக ஆர்வலர் பல்லாவரம் ஜினிகர் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மக்களுக்கான மக்கள் இயக்க மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன் பேசுகையில், புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஜகபர் அலி கனிமவள கொள்ளை தடுக்க கோரி புகார் மனு அளித்தவரை படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் விட்டல் குமார் கிராம ஊராட்சி ஊழலை தடுக்க முயன்றவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், கஞ்சா போதை பவுடர் மாத்திரை போன்ற போதைப் பொருட்களை தடுக்க கோரி ராணிப்பேட்டை மாவட்ட தமிழரசன் வயது 16 என்ற சிறுவன் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதாகவும், படுகொலை செய்யப்பட்ட 3 பேருமே சமூக ஆர்வலர்கள். துறை சார்ந்த அதிகாரிகளிடம் புகார் அளித்ததை அதிகாரிகளே காட்டிக் கொடுத்ததின் காரணமாக சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த செயலுக்கு தமிழக அரசு மெத்தனமாக இருப்பதால் சமூக சேவையை போற்றும் இது போன்ற படுகொலைகளை கண்டித்தும் சமூக ஆர்வலர்களின் பாதுகாப்புக்கான இடுதுறைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் 2011 சட்டத்தை உடனடியாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த கோரியும் சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு கோரியும் இன்று நீதி கேட்டு இந்த போராட்டம் நடைபெற்றது என்று தெரிவித்தார். இதில் மூத்த குடிமகன் Krishnan, RK Thulasidharan, M Varadhan, P Saravanan, N Santhoshkumar, Venkatesh, HM Riyaz Ahmed, S Harikrishnan, இளைய போராளி கிரியானத்தம் மற்றும் சமூக ஆர்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு, மூத்த குடிமக்கள் நலச்சங்கம், மக்கள் விழிப்புணர்வு மையம், தாம்பரம் மாநகரவாழ் மக்கள் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு என 100க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நமது மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் விஓக்கள் அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கை பாய வேண்டும் எனவும் தான். ஏனென்றால் கிராம நிர்வாக அலுவலரான விஓவுக்கு அவ்வளவு கடமைகள் இருக்குதுங்க. காவல்துறைக்கு இருக்க கடமையோட அடிப்படை கடமை அவங்களுக்கு தான் இருக்குது. அந்த ஊர்ல என்ன பிரச்சனை, என்ன தேவை, அடிப்படை வசதி எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. ஆனா விஓ பாத்தீங்கன்னா தலுக்கா வராங்க, அவங்க பாட்டு ஒரு போட்டு வர சட்டம் கூட அயன் கலைக்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனா அவங்க ஒவ்வொரு கிராம வாரியா தெரு வாரியா போயிட்டு என்ன தேவைன்றதை பார்த்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், அது சமூக பணியோ இல்ல தண்ணீரோ அத்தியாவசியம் எதுவா இருந்தாலும் அவங்க தான் முன்னிருந்து பண்ணி தரணும். ஆனா அதில் எங்க வேலை இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ அதுல என்ன தெரியுதுன்னா, சம்பளம் வாங்க மட்டும் தான் அவங்க வராங்களே தவிர வேலை செய்ய வரல. அவங்க வேலைக்கு அவங்க கடமைக்கு என்ன இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ இதை வந்து நாங்க கண்டிக்கிறோம். சமூக ஆர்வலர்கள் நாங்க எங்கேயோ உட்காந்து பேப்பர் பேனால ஒரு ஆர்டிஐ போட்டு மனு எழுதிட்டு ஒரு வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள பண்ணிட்டு இருந்தோம். எங்களை ஒன்று சேர்ந்து 10 பேர் ஆக்குனீங்க, தெருவுக்கு வர வச்சிங்க, 50 பேர் ஆக்குனீங்க, 100 பேர் ஆக்குனீங்க, இன்னைக்கு 1000 பேர் லட்சத்து பேர் மேல இருக்கிறோம். ஆனா எங்களோட வளர்ச்சியை கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஊழல் பண்ற அதிகாரியும் தமிழக அரசும் தான் காரணமே தவிர எங்களோட வளர்ச்சிக்கு வேற யாரும் காரணம், நாங்களே காரணம் கிடையாதுங்க. எங்களுக்கே தெரியாம எங்களோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்குங்க. அதனால அண்ணனுங்க சொன்ன மாதிரி, வழக்கண்ணன் சொன்ன மாதிரி நாங்க அடுத்து நீதிமன்றத்தை நாட தயாராக இருக்கிறோம். அடுத்த லெவலுக்கு எந்த லெவலுக்கெல்லாம் போகணும் தயாராக இருக்கோம். மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், வரக்கூடிய தேர்தல் காலம் என்பதால் தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் இதன் மீது கவனம் செலுத்தி துரித நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்த சம்பந்தப்பட்ட அந்த சமூக விரோதிகள் இன்க்ளூடிங் அந்த ஐஏஎஸ் ஆபீசர் அவங்க மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு இதன் மூலம்.